நமச்சிவாய் ஆவணி மாத ராசி பலன் முதல்ல கிரக நிலவரம் இந்த ஆவணி மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்றத பார்த்துருவோம் ஏன்னா அந்த கிரகத்தை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம பார்க்க போகிறோம் முதல்ல இந்த ஆவணி மாதத்தில் இரண்டு கிரக மாற்றங்கள் மூன்று கிரக மாற்றங்கள் கூட நிகழ்ந்திருக்குன்னு தான் சொல்லணும் ஒன்று சுக்கர பகவான் சுக்கரன் வந்து கடகராசியில் சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் முழுவதும் ஒரு பெரிய நன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா முழுமையான கிரகமாக முழுமையான சுபத்துவம் இந்த அந்த சூரிய பகவான் தலைவனாக விளங்கக்கூடிய சூரியன் இந்த ஆவணி மாதம் முப்பது நாட்களும் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சிம்ம ராசியில் சஞ்சாரம் செய்கிறார் அப்போ ஏறக்குறைய ஒரு வருஷத்துக்கு பிறகு சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம் காரணம் என்னன்னா ஆதித்யாதி நவகிரகங்கள்ல ஆதித்யாதி நவகிரகங்கள்ல தலைமை பொறுப்பேற்று நடத்தக்கூடிய ஒரு கிரகம் எதுனா அது சூரியன் தான் பேஸ் பண்ணி தான் வான் மண்டலமே இருக்கு அப்படி கூட சொல்லலாம் சூரியனும் சிவபெருமானும் ஒன்றுன்னு கூட நம்ம சொல்லலாம் சொந்த ஆட்சி பலம் பெறுகின்ற போது அதுக்கு பவர் வந்து சொல்லி அடங்காது அற்புதமான முறையில் சொந்த வீட்டில் அமைகிறார் அவரோட கேதுவும் புதனும் இணைகிறார்கள் அதே போல கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கண்ணியில் இருக்கக்கூடிய செவ்வாயால் நிறைய மீன் விரயங்கள் அடுத்த அடுத்து அடுத்து செலவுகள் நிறைய அன்பர்கள் சொல்வதற்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது எனக்கு கையில் காசு நிற்கவே மாட்டேங்குது அதுவும் போன மாதம் இந்த மாதம்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான வறட்சி சாமி எவ்வளோ வந்தாலும் அடுத்து அடுத்து செலவாகிட்டு போயிடுச்சு சாமி கையில ஒன்றுமே நிற்கவே இல்லை ஒரு இவி செலவு வந்தது ஒரு ஏசி ரிப்பேர் ஆச்சு அல்லது வேற ஏதோ எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம் வந்தது அல்லது பூமி ரிலேட்டடாக வீட ஒரு ரெனோவேஷன் செஞ்சேன் இல்லை வீட்டில் ஒரு ஹோம்ஒர்க் பண்ண பூஜை பண்ணேன் இல்லை அந்த ஒரு சின்னதாக டைல்ஸ் ஒன்று உடஞ்ச எடுத்து போட்டாங்க இப்போ அந்த பூமி சார்ந்து வீட்டுக்கு எதாவது ஒரு வீண் செலவு வீண் விரயம் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் காலி அப்போ இது போல் கையில் காசு தங்காமல் இருப்பது இதெல்லாம் அந்த கண்ணியில் இருக்கக்கூடிய சந்தாய் இதே ஒரு கம்பெனி பெரிய அளவில் ஒரு கம்பெனி அப்படின்னாக்கா அங்கேயும் இதே தான் ட்ரையான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும் அப்போ இந்த சூழ்நிலைகள் எல்லாம் எந்த மாதம் போகுது சூரியன் அற்புதமான முறையில் இருக்காங்க என்னன்னாக்கா சூரியன் கேது எடுத்து மாட்டிக்கிட்டார் சூரியன் தனித்து இருப்பாரே நம்ம எதிர்பார்க்கலாம் அவர் கேதுவோடு இணைந்ததால் குறிப்பிட்ட ஒரு சில ஜாதகர்களுக்கு மட்டும் அல்லது குறிப்பிட்ட ராசிகளுக்கு மட்டும்தான் நல்ல பலன்கள் கிடைக்க போகுது ஸோ இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு என்ன நடக்க போகுது என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகுமா நீங்க மனசுல இருக்கிற ஒரு சில விஷயங்கள் நல்ல காரியங்கள் கை கூடுமா இந்த கேள்விகளுக்கெல்லாம் ரொம்ப ப்ரீஃபா டீட்டெயிலா ஒவ்வொரு ராசிக்கும் ஆவணி மாத ராசி பலனை பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே ஆவணி மாதம் துலாம் ராசி அன்பர்களே ஆவணி மாதம் நிச்சயமா நடக்காத பல விஷயங்கள் கூட இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு பொதுவாக துலாம் ராசி என்பர்களை பொறுத்த நிலையான உத்தியோகம் நிலையான தொழில் எதுவும் அமையலைங்கிறது தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் எப்படி இந்த ரிஷபராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்கள் இவங்களாம் மகரம் இவங்களாம் எப்படி ரொம்ப தடுமாற்றத்தில் இருக்கிறாங்களோ அதைப் போல் தனுசுக்கு பிறகு அதிகம் துன்பப்படக்கூடிய ஸ்ட்ரகிளிங் ஆகக்கூடிய தடுமாறக்கூடிய ஒரு ராசி எதுன்னா அது நம்முடைய துலாம் ராசி தான் எல்லா இடத்துலையும் ஒரு பதட்டம் ஆடுறது ஒரு தடுமாறுறது எதையும் ஒரு சக்சஸாக செய்ய முடியாமல் இருப்பது ஒரு ஒரு வெற்றியை பெற முடியாமல் தவிப்பது அப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே கவலை வேண்டாம் இந்த ஆவணி மாதம் நீங்க நினைச்சது நடக்கக்கூடிய மாதம் நிறைய பல வெற்றிகளை பெறக்கூடிய மாதம் குறிப்பா உங்களுடைய பத்தாமது கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நாலு பத்தாக இந்த சுக்கரன் அமைகிறார் உங்களுடைய ராசிநாதன் கர்மஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாவது வீட்டலாவோ அமைந்து வக்ர சனியுடைய தொடர்பை பெற்று சனியை போல கொடுப்பார் யாரும் இல்லை அவரை போல கெடுப்பாரும் இல்லை கொடுப்பாரும் இல்லை அவ தனுசு ராசி சாரி துலாம் ராசி அன்பர்களே ஆவணி மாதம் உங்களுக்கு தொழில் அமைப்புகள் வருமானம் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்க போகுது சரி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ஒரு ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஷேர் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள் ஸ்டாக் மார்க்கெட்டு எஸ்ஐபி இன்சூரன்ஸ் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அதே போல் ஐடி ஃபீல்டில் பண்ணக்கூடிய ஐடி ஃபீல்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஒரு பத்து பேர் ஐநூறு பேர் கம்பெனியாக நடத்தக்கூடியவங்க ஐடி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க மால் சென்டர்ஸு ரெண்டல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் எனக்கு அங்கே வாடகை வருது எனக்கு இங்கே வாடகை வருது வந்து லேண்டு தரவாடைக்கு விட்டுருக்காங்க அதே போல பிராண்டடு வச்சு பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் நேமை மட்டும் கொடுக்கறது இல்லை அதை சார்ந்து பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அதே போல் ஆர்கிட்டெக்ட் ஆர்கிட்ட டிசைனர்ஸு பிளானர் பிளானர்ஸு டாக்குமெண்ட் ரிலேட்டடாக பேங்க் செக்டர்ஸ் இன்சூரன்ஸ் செக்டர்ஸ் பேங்க் செக்டர்ஸ் லோன் ரெக்கவரி லோன் செக்டர்ஸ் கிரெடிட் கார்ட்ஸ் அதே போல சினிமா துறையை சார்ந்து உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் அது சின்ன திரையாக இருக்கலாம் பெரிய திரையாக இருக்கலாம் அப்போ சினிமா துறையை சார்ந்தவர்கள் அதே போல ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடிய டூ வீலர் ஷோரூமு ஃபோர் வீலர் ஷோரூமு ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் சூப்பர் மார்க்கெட்ஸு ஃப்ளாட்ஸு பில்டர்ஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் பெரிய கம்பெனியாக நிறுவனமாக வச்சு நடத்தக்கூடியவர்கள் பில்டர்ஸு கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள் இப்படி சுக்கரனுடைய ஆதிக்கம் பெற்ற எந்த தொழிலாக இருந்தாலும் சரிதான் ரியல் எஸ்டேட் வராது ஆனால் பொதுவாக துலாம் ராசி என்பவர்களே இப்போ நான் சொன்ன எந்த ஷேர் மார்க்கெட்டில் ஆரம்பித்து தனியாக ஒரு சுயதொழில் தொழில் ஆஃபீஸ் வச்சு செய்யக்கூடியவர்கள் பில்டர்ஸில் வரணும் பேங்க் செக்டர்ஸு ப்ரொஃபஸர்ஸ் ப்ரொஃபஸராக இருக்கலாம் நீங்கள் அப்போ எந்த தொழில் எஜுகேஷன் செக்டராக இருக்கலாம் ஏன்னா சுக்கராச்சாரியார் அவரும் வந்து அசுர குரு அப்ப வந்து ஹையர் ஸ்டடிஸ் சொல்லிக் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கலாம் டீச்சர்ஸ் ஆக இருக்கலாம் அதே போல் இன்னொரு அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் தண்டனை பெற்றவர்களாக இருக்கலாம் அப்ப தண்டனை பெற்ற ஒரு என்கொயரி உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கலாம் என்கொயரி எப்படி முடியுமோன்னு எனக்கு தெரியல சாமி அப்ப தண்டனை பெற்ற அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் தண்டனை வந்துடுமோன்னு பயந்துகிட்டு இருக்கலாம் இருக்கலாம் ஐஏஎஸ்ஆக்கலாம் இருக்கலாம் போலீஸ் அதிகாரியாக இருக்கலாம் அதிகமா பிரச்சனையில மாற்றுறது பொதுமக்கள் என்பதை விட அதிகமா அரசு அதிகாரிகளும் காவல்துறை அதிகாரிகளும் தான் அதிகமாக சிக்கல் போய் மாட்டிக்கிறாங்க எத்தனையோ உயர் அதிகாரிகள் ஏசி ஏசிபி டிஎஸ்பி போன்ற உயர் பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் கூட நம்மிடத்திலே அன்னை வாராகி இடத்திலே வந்து வெற்றி பெற்றிருக்கிறார்கள் ஒரு என்கொயரி நடந்துட்டு இருக்கோம் வேணுமனே ஒரு பழி வாங்கக்கூடிய செயலாக இருக்கும் அவங்களுக்கு தொடர்ந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் நம்ம பூஜை செஞ்சு கொடுப்போம் எத்தனையோ உயர் அதிகாரிகள் நம்மளால சொல்ல முடியும் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உயர அதிகாரி அவங்க வந்து ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுறாங்க நம்ம கலெக்டர் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க பெரிய அதிகாரி பி டபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க இப்போ இதே போல் எத்தனையோ அரசு அதிகாரிகள் அவங்க என்கொயரி ரிலேட்டடாக ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவாங்க பிரச்சனையை சந்திப்பார்கள் அவங்கெல்லாம் நம்ம இடத்துல வந்து வாராகி இடத்துல வந்து தொடர்ந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் பூஜை வச்சு கொடுப்போம் இழந்த பதவியை மீண்டும் பெறுவார்கள் பதவியை மீண்டும் பெறுவார்கள் எத்தனையோ முடியவே முடியாது அவருக்கு நான் கையெழுத்தே போட மாட்டேன் அப்படின்னு அடம் அந்த அதிகாரி நான் உள்ளே அனுப்ப மாட்டேங்க அவன் உட்கார முடியாது சேரில் பார்த்துக்கலாங்க அப்படின்னு அடம்புடிச்ச அதிகாரிகள் கூட நாம பண்ணக்கூடிய அந்த பூஜையை ஆட்டோமேட்டிக்கா அவனுங்க கையெழுத்து போட்டு உட்கார வச்சுவார்கள் வெற்றி பெற்றவர்கள் ஏறாலும் அப்ப அப்படியெல்லாம் பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி அன்பர்களே மாதம் நீங்கள் ஏமார்ந்த விஷயங்கள் அல்லது நீங்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய காலம் எதிர்பார்த்த விஷயங்களில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலம் இன்னும் சொல்ல துலாம் ராசி என்பர்களே நாலு பத்தாக அமையக்கூடிய நாலு பத்தாக அமையக்கூடிய அந்த சுக்கரன் புதிய வண்டி வாகனம் வீடு நிலம் கிரக பிரவேசங்கள் வாஸ்து பூஜைகள் ஒரு கம்பெனி தொடங்கலாம் புரியுதுங்களா ஒரு கம்பெனி புதுசாக தொடங்கலாம் ஒரு ஆஃபீஸ் கட்ட ஆரம்பிக்கலாம் பிஸ்னஸ் கட்ட ஆரம்பிக்கலாம் ஏற்கனவே ஒரு ஆஃபீஸ் இருக்கும் இப்போ புதுசாக ஒரு ஆஃபீஸ் தொடங்குவீங்க புதுசாக ஒரு ஆஃபீஸ் தொடங்குவீங்க அப்போ எந்த மாதிரி என்னால் புதிய தொழில் தொடங்குவது புதிய வீடு கட்டுறது அல்லது புதுசாக கம்பெனிகள் டிரான்ஸ்போர்ட் ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்குவது இந்த மாதிரி நல்ல பல அரிய யோகங்கள் அமையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது துலாம் ராசி நேயர்களே நல்லது நடக்கும் அவர் நிறைய விஷயம் நம்ம பேசிக்கிட்டே போலாம் உங்களுக்கு என்ன தேவை உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும் நன்றி நம சிவாயம் ஜெய் பாராஹி ஜெய ஜெய் பாராஹி